அனைத்து வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணோட பக்கத்தில் பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரும் எந்த ஒரு வேலைவாய்ப்பு செய்திகளும் உங்கள் மொபைலுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் அலர்ட் வந்துடும். Hi hello welcome to learning city. So இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, NLC இந்திய நிறுவனம், அதாவது நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த 2018க்காக வந்து தொழில் பழகுனர் பயிற்சி, தொழில் பயிற்சிக்காக ஆள் எடுக்கிறாங்க. இது வந்து ஒரு வேலை கிடையாது, பர்மனெண்ட் வேலை கிடையாது. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12 மாதம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ட்ரைனிங் மட்டும்தான். ஸோ அதோட முடிச்சுட்டு நீங்கள் வர வேண்டியதான். 12 மாதம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஐடிஐ முடித்தவங்க பார்த்தீங்கன்னா 12 மாதம் வந்து ட்ரைனான பணிகள் இருக்குன்னு நான் சொல்கிறேன். சம்பளம் பார்த்தீங்கன்னா 9,748 ரூபா பர் மந்த்து கொடுக்குறாங்க உங்களுக்கு 12 மாதத்துக்கு. அதே வந்து பிகாம், பிஎஸ்சி, பிபிஏ முடித்தவங்க பார்த்தீங்கன்னா 15 மாதங்களும் 14, 12 மாதங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மந்த் வந்து உங்களுக்கு 8,500 ரூபாயிலேருந்து 9,700 ரூபா வரையும் வந்து சம்பளம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன வேலைகள் அவைலபிளாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபில்டர் அதுக்கு வந்து 120 பணியங்களும் பயிற்சி இடங்களும், அடுத்து வந்து டர்னர் அதுக்கு 45 பயிற்சி இடங்களும், மெக்கானிக்கல் மோட்டர் வெசில் அது வந்து பார்த்திங்கன்னா 130 பயிற்சி பணியிடங்களும், அடுத்து வந்து எலக்ட்ரீஷியன் அதுக்கு 100, அப்புறம் வந்து வயர்மேனுக்கு 120, டீசல் மெக்கானிக் வந்து 25, அடுத்து வந்து டிராக்டர் மெக்கானிக்கல் வந்து 25, அப்புறம் கார்பரேட்டர் வந்து 10, அப்புறம் ப்ளம்பர் வந்து 20, வெல்டர் வந்து 70, அப்புறம் வந்து பாஸ் அது வந்து பாஸாக வந்து 40 பயிற்சி காலி பணியிடங்கள் இருக்குது. அப்புறம் வந்து accountant and data entry operator, அப்புறம் அசிஸ்டண்ட் ஹச்ஆர் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிகாம் பிஎஸ்சி அக்கௌண்டண்ட்டுக்கு வந்து பிகாம் முடிச்சிருக்கணும். டேட்டா என்ட்ரிக்கு வந்து ஆப்ரேட்டர் வந்து பிஎஸ்சி முடிச்சிருக்கணும், பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு. அப்புறம் வந்து அசிஸ்டண்ட் ஹச்ஆருக்கு வந்து பிபிஏ வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணலாம். மற்ற இருக்க மேலே 11 பயிற்சி இடங்களுக்கும் நீங்கள் வந்து ஐடிஐ முடிச்சதால போதுமானது. 12 மாதம் ட்ரைனிங் கொடுப்பாங்க, 9,000 ரூபா சம்பளம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 14 வயசு பூர்த்தி அடைஞ்சவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்துக்கு மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்கலாம், மற்ற மாநிலங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியாது. இந்த ஐடிஐ முடிச்சிட்டோ இல்லை நீங்கள் இந்த பிகாம் பிஎஸ்சி முடிச்சுட்டு வந்து ஏற்கனவே இந்த பணியில் இருந்தீங்க, ஒர்க் பண்ணிட்டீங்க, இல்லை ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. ஸோ முடித்தவங்க 1 இயருக்கு போய் இந்த training just for training with சம்பளம். ஸோ நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் போய் வேலை கற்றுக்கிட்ட மாதிரி உங்களுக்கு இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. ஸோ இது விண்ணப்பிக்கிறது பார்த்தீங்கன்னா 16/7 அன்றைக்கி காலைல 10 மணிலேருந்து 25/7 அன்றைக்கி சாயந்தரம் 5 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த NICIDA.com அந்த இணையதளத்தில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதோட சேர்த்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதோட மார்க் லிஸ்ட்டு, அப்புறம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே கீழே இருக்க முகவரிக்கு வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணிடணும். போஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 10/8/2018 அன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து அவங்க அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் பிரத்யேகமாக இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் பார்க்கணும். தொடர்ந்து அதே தான் பார்த்துட்ருக்கணும். ஸோ தேர்வு செய்யப்படும் பட்டியல் வந்து 5/9/2018 அன்று அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பு. 1 இயர் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க, வித் சம்பளத்தோடு கொடுக்குறாங்க. அதுவும் நல்ல சம்பளமும் கொடுக்குறாங்க. ஸோ மறக்காமல் இது வந்து உங்கள் நண்பர்கள் எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். ஒன்லி ஃபார் ட்ரைனிங் தான், பர்மனெண்ட் வேலை கிடையாது. ஒன்லி ஃபார் தமிழ்நாடு மட்டும் புதுச்சேரி மாநிலம் உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் அனைத்து வேலை செய்திகளும் ஒன்று கூட தெரிஞ்சுக்கல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.